ராமபிரான் சீதா பிராட்டியை தேடி இலங்கைக்கு செல்கிறார். அப்படி இலங்கைக்கு செல்லும் பொழுது அவருக்கு வழிகாட்டியவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சீதாவை தேடி வந்த ஸ்ரீராமனுக்கு வழிகாட்டியவர் பிள்ளையார். இவரை பின்தொடர்ந்து வந்த ஸ்ரீராமன் இலங்கைக்கு செல்லும் முன்பாக கோடியக்கரை ஊரில் பிள்ளையார் காட்டிய ஒரு மேட்டின் மீது ஏறி நின்று இலங்கையை நோக்கினாராம். இந்த வழியில் சென்றால் ராவணனின் அரண்மனையை, கொல்லைப்புறத்தை எளிதில் அடையலாம் என்பதை உணர்ந்தார் ஸ்ரீராமன். ஆனால் அது தன் வீரத்துக்கு இழுக்கு என்று கருதினார். ராமேஸ்வரம் அடைந்தார். கடலில் பாலம் அமைத்து இலங்கையை அடைந்தாராம். கோடியக்கரையில் மணல் மேட்டில் ஸ்ரீராமன் ஏறி நின்ற இடத்தில் இன்றும் அவரின் பாதச்சுவடுகளை காணலாம். இதை ஸ்ரீராமர் பாதம் என்று தரிசித்து செல்கிறார்கள். தவிர வேதாரண்யம் தெற்கு வீதி முனையில் கோடியக்காடு செல்லும் பாதையில் ராமனுக்கு உதவிய கணபதிக்கு கோயில் அமைத்து ராமருக்கு இலக்கு அறிவித்த விநாயகர் என்ற பெயரில் இன்றும் வழிபட்டு வருகிறார்கள். இலங்கைக்கு போகும் முன்பாக ஸ்ரீராமனுக்கு வழிகாட்டிய விநாயகரை பற்றி தெரிந்து கொண்டோம். கோடியக்கரைக்கு சென்று ராமபாதத்தையும் ராமருக்கு வழிகாட்டிய விநாயகரையும் தரிசித்து எல்லா வரங்களும் பெற்று நலமாக வாழ்வோமாக. ஓம் நமச்சிவாய.